வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி செடி வளர்ப்பு பற்றினதில்ல, நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ரோஜா வகையை பற்றினது தான். ரோஜாக்கள் நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வளர்க்குறதுக்கு வந்து அவ்வளோ எளிமையானது இல்லை. மற்ற ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் மாதிரி ரோஜா பூ செடிகளை வந்து எளிமையாக வளர்க்க முடியாது. Proper care, proper climatic conditions இருந்தால் தான் நல்லா வளரும். இப்போ பார்க்குறது வந்து ஒரு பாரடைஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹைப்ரிட்டி ரோஸ். ஹைப்ரிட்டி ரோஸ் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கட் ஃப்ளவருக்கு வந்து வைக்கக்கூடியது. நல்ல லாங் ஸ்டெம்மாக ஸ்டிக் மாதிரி வந்து அதில் பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக பூக்கும். இந்த பாரடைஸ் ரோஸுமே அந்த மாதிரி தான் நல்லா பூக்கும். டபுள் கலரில் உள்ளது. ஆனால் அந்த வெயிலுக்கு பாருங்கள், பூக்கள் வந்து லைட் கலராக மாறி அந்த பெட்டல்ஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் வந்து யூஸ்வலாகவே நல்ல பெட்டல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். டபுள் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் இந்த வெயிலுக்கு பூத்திருக்கிறதே எனக்கு வந்து ஒரு அதிசயமாக தான் இருக்குது. இடையில வந்து இந்த செடி வந்து ரொம்ப வந்து த்ரிப்ஸ் அட்டாக்லாம் ஆகி செடி போயிடும்னு நினச்சேன். ஆனால் அதுலேருந்து தப்பி வந்து இந்த கோடையிலையுமே நல்ல பூக்கள் பூத்துருக்குது. இதுக்கு பாரடைஸ்னு ஏன் பேர் வந்ததுன்னா நல்ல மணம் இருக்கும். நல்லா யூஸ்வலாக அந்த பன்னீர் ரோஜாக்களுக்கு இருக்கிற மாதிரி இல்லாட்டாலும் நல்ல மணம் இதுக்கு. இப்போ கிட்ட போனாலே நல்ல ஒரு மணம் இருக்கும். இதே மாதிரி உள்ள இன்னொரு ரோஜா பாருங்கள். இதை வந்து பேபி பாரடைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹைப்ரிட்டி கிடையாது. இது வந்து ஃப்ளோரிபண்டா வகையை சேர்ந்தது. நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்கும். பக்கத்தில் மொட்டுக்கள் வச்சிருக்கு. இப்போதைக்கு ஒரு பூ தான் வந்து ஃபுல் ப்ளூம் ஆயிருக்கு. இதுலேயுமே நல்லா வாசனை இருக்கும். அதனால தான் ரெண்டு வேற வேற வகையாக இருந்தாலுமே நல்ல வாசனை இருக்கிறதுனால இதை வந்து பேபி பாரடைஸ்ன்னு சொல்கிறாங்க. பாரடைஸ்னால் நம்மளுக்கு சொர்க்கம்னு தெரியும். அந்த அளவுக்கு நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் அழகாகவும் இருக்கக்கூடியது. இந்த ரோஜாக்கள் எல்லாமே வந்து நல்லா வெயில் படுற இடத்துல இருக்கணும். நல்லா கரெக்டாக 15 டேஸ் ஒன்ஸு ப்ராப்பராக ஃபர்டிலைசர் கொடுத்து வளர்க்கும்போது இந்த ஹாட் கிளைமேட்லேயுமே இந்த செடிகள் வந்து நல்லா வளருது. இப்போதைக்கு வந்து ஆனால் இந்த கோடையில் வந்து அதிகமாக பூக்கள் பூக்க விடாமல் இந்த இலைகள் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லது. இப்போதைக்கு வந்து எப்சம் சால்ட்டு இல்லைன்னா சீவீட் லிக்விட் ஃபர்டிலைசர் அந்த மாதிரி லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுத்தா இந்த செடிகள் வந்து இலைகள் வந்து பச்சை பசேல்னு கொஞ்சம் செடிகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.